வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி பார்த்திங்கன்னா Maruti Suzuki Omni eight seater fuel injector வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா சேலுக்கு வந்திருக்குங்க. வண்டியில் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. அதுபோக இது ஒரு அஃபோர்டபுள் வண்டிங்க. Model two thousand ten model, owner single owner இருக்குங்க. ஃபியூல் டைப் பார்த்திங்கன்னா petrol plus L P G with என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குங்க. Paper document A to Z எல்லாமே லைவில் இருக்குங்க. வண்டி தெளிவாக சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. எக்ஸ்டீரியரில் எந்தளவுக்கு தெளிவாக இருக்கோ அதே மாதிரி இன்டீரியரும் துள்ளி டென்ட் ஸ்க்ராட்ச் இல்லாமல் தெளிவாக நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஃப்ளோர் மேட் பார்த்திங்கன்னா full mat extra mat add பண்ணியிருக்காங்க. டேங்க் பார்த்திங்கன்னா sixty litre Econ tank டொமஸ்டோ குவால் லவோட்டோ கிட்டுங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ப்ராப்பராக தெளிவான ஃபிட்டிங்ஸுங்க. சிக்ஸ்டி லிட்டர் கெப்பாசிட்டிங்க. கேரியர் பார்த்திங்கன்னா அலுமினியம் கேரியருங்க. நல்லா சாலிடான கேரியர், ரஸ்ட் ஃபார்மேஷன் எதுவுமே இருக்காதுங்க. ரியர் பம்பர் பார்த்திங்கன்னா சில்வர் பம்பருங்க. சேஃப்டி பம்பர் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்க. ஃபிட்டிங்ஸும் தெளிவான ஃபிட்டிங்ஸோடு இருக்குங்க. டயர் பார்த்திங்கன்னா அப்போலோ ஃபோர் ஜி டயருங்க. கண்டிஷனும் தெளிவாக இருக்குங்க. வீல் கப் பார்த்திங்கன்னா கம்பெனி ஓஇ வீல் கப்போடு இருக்குங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா Erode Anthiyur நியர் பூனாச்சில் இருக்குங்க. வண்டியை பற்றினா full detail plus contact number டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ப்ரைஸ் டீட்டெயில் மற்ற டவுட் எதுனாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்கலாங்க. நீங்கள் இது போல் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டில் தெளிவான வண்டி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன்னா நம்ம சேனலில் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத தெளிவாக ப்ராப்பராக சர்வீஸ் பண்ண வண்டி கம்பெனி ஒரிஜினல் இருக்கிறோட வண்டி தாங்க அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் ஒரு தெளிவான வண்டி பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி.